கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, மறுபடியுமாக மகிமையின் நம்பிக்கை என்ற இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் Israel ஜனங்கள் மற்றும் இஸ்ரவேலரை குறித்து நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள் என்கிற தலைப்பின் கீழ் ஒரு நிறைவேறின தீர்க்க தரிசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற தீர்க்க தரிசனம் உலர்ந்த எலும்புகள் என்னும் இஸ்ரவேலர்கள். இந்த இஸ்ரவேலரை குறித்து உலர்ந்த எலும்புகள் என்று எந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அது எப்படி நிறைவேறினது என்பதை நாம் கர்த்தருடைய வசனத்திலிருந்து பார்க்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள திருவசனங்கள். கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ, பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது. அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். அப்பொழுது அவர், நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ, அசை உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ, அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று. மேற்புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலுமிருந்து வந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும் படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே. இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்திற்கு வரவும் பண்ணுவேன். என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். இந்த வசனங்களை நாம பார்த்தோம். இப்போ இந்த வசனத்துல பதினோராம் வசனத்துல தெய்வம் தீர்க்க தரிசனத்தை சொல்லும்படி எசேக்கியேலை தூண்டும் போது, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே. அந்த உலர்ந்த எலும்புகள் யார் என்பதை தேவனாகிய கர்த்தர் சரியாக வெளிப்படுத்துகிறார். இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே. இதோ அவர்கள் சொல்லுகிறார்கள், என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்படும் போது Israel ஜனங்கள், விசேஷமாக யூதா ஜனங்கள் பாபிலோன் தேசத்திலே அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த அவர்கள் அவர்கள் அடிமைத்தனத்திலே இருந்து தங்கள் நம்பிக்கை அற்ற நிலையிலே இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. இன்னும் பன்னிரெண்டாம் வசனத்தை சொல்லும் போது, இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்திற்கு வரவும் பண்ணுவேன்.
நான் திரும்பவும் Israel தேசத்துக்கு வரப்பண்ணுவேன். என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். எவ்வளவு ஆணித்தரமாக தெய்வம் இந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார் பாருங்கள். பதினான்காம் வசனத்திலே, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன். இவ்வளவு ஆணித்தரமாக இந்த காரியத்தை சொன்னார். இப்படிப்பட்ட இந்த Israel ஜனங்கள் ஒரு சிலர் அசீரியா ராஜாவின் அடிமைத்தனத்திலே இருக்கிறார்கள். இந்த யூதா ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். இந்த யூதா ஜனங்கள் எழுபது வருடம் முடித்து திரும்பவும் எருசலேமுக்கு வருகிறார்கள், தங்களுடைய தேவாலயத்தை கட்டுகிறார்கள் என்றான் நடக்கிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றும்படி மனுஷகுமாரனாக வெளிப்படுகிறார். வெளிப்பட்டு கல்வாரியிலே ரட்சிப்பை ஏற்படுத்தும்படி அவர் கொலை செய்யப்படுகிறார், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்புகிறார். இதற்கு பின்பாக இந்த Israel ஜனங்கள் எல்லாரும் உலகமெங்கும் சிதறடிக்கப்படுகிறார்கள். சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வருடங்கள் இவர்களுக்கு என்று சொந்த நாடும் கிடையாது, சொந்த வீடும் கிடையாது. அனாதைகளாக, இரண்டாந்தர நாலாந்தர குடிமக்களாக, அடிமைகளாக கருதப்பட்டு எல்லா இடத்திலும் அவர்கள் நிந்தையும் அவமானமும் அடைகிறார். ஆனால் சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வருடங்களுக்கு பின்பாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் வருடம் மே மாதத்திலே திரும்பவும் இந்த Israel ஜனங்கள் அந்த அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த தேசத்திலே குடியேற ஆரம்பிக்கிறார். அப்படி அவர்கள் குடியேறும் போது அந்த இஸ்ரவேலுடைய முதல் பிரதமர் டேவிட் பென்குரியன் என்கிறவர் இந்த வசனங்களை வாசிக்கிறார். அதாவது எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்களையும், ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வசனங்களையும் அவர் வாசித்து, இந்த வேத வாக்கியங்கள் இன்றைக்கு நிறைவேறுகின்றன என்று சொன்னார். இவ்விதமாக இயேசு பிறப்பதற்கு சுமார் எழுநூறு வருடங்களுக்கு முன்பாக சொன்னப்பட்ட தீர்க்க தரிசனம் அவ்விதமாகவே நிறைவேறினது. உலர்ந்த எலும்புகளாக, வறியவர்களாக, ஏழைகளாக, அடிமைகளாக உலகமெங்கும் துரத்தப்பட்டிருந்த இந்த Israel ஜனங்கள் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி, அவர் சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி Israel தேசத்திலே வந்தடைந்தார்கள். எவ்வளவு வாக்குமாறாத தெய்வம் நம்முடைய தெய்வம். தம்முடைய ஜனங்களுக்கு அவர் சொல்ல நினைத்ததை, அவர் சொன்னியதை நிறைவேற்றாமல் இருந்ததே இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய தெய்வம். அவரை விசுவாசிப்போம், அவரை ஏற்றுக்கொள்ளுவோம், அவர் சொன்ன வழியே நடப்போம், அவருக்கு பிரியமாய் வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.